வணக்கம் மக்களே, welcome back to Salem Veedu. நம்ம வீடியோ இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ உங்கள் பட்ஜெட் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு வாங்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம ரிவ்யூ பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு டூ பிஹெச்கே தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான எலிவேஷன் போட்டு நல்லா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல சூப்பராக பிளான் பண்ணி ஒரு டூ பிஹெச்கே வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு சதுரடிங்க. அடிநிலம் ஆயிரத்தி இரநூறு சதுரடி. நல்லா ஒரு அருமையான டூ பிஹெச்கே வீடுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிச்சன் வித் டைனிங் ஏரியா.
இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் ஸ்டீல் பிளான்ட் அருகில் அமைஞ்சிருக்குங்க.
வீடு நல்லா குவாலிட்டியான முறையில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு திசையை நோக்கி அமைஞ்சிருக்குங்க. லேண்ட் பில்டிங் அப்ரூவ்டுங்க. நம்மளுக்கு ரோடு வசதி பார்த்தீங்கன்னா முப்பது அடி அப்புறம் இருபது அடி ரோடு வசதியோடு இருக்குது. ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூமுக்கும் அட்டாச் டாய்லெட்டோடு இருக்குது. ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு பெட்ரூம் ஒன்று, ஒரு பத்துக்கு பத்து பெட்ரூம் ஒன்றுங்க. ரெண்டுமே அட்டாச் டாய்லெட்டோடு இருக்குது. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா அறுபது லட்சங்க. நீங்கள் லோன் வேணும்னு நினச்சிங்கன்னா ஈஸியாகவே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ரேட்டை பொறுத்த வரைக்கும் நெகோஷியபிள் தாங்க. விலையை பொறுத்த வரைக்கும் நேரடியாக ஓனர்கிட்டே டிஸ்கஸ் பண்ணலாம். நல்லா கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய எக்ஸ்யூவி டைப் கார் நிறுத்துகிற மாதிரி பெரிய கார் பார்க்கிங் இருக்குங்க. போர் இருக்குது. ஸோ இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போன்று சேலம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வீடு மனை வாங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you for வாட்சிங்.